Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா TET paper one மற்றும் பேப்பர் டூ தேர்வுகளுக்கு அந்த தேர்வு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகள் என்ன செய்யிருக்கு அப்படின்னா நடக்க இருக்கு. ஸோ நவம்பர் பதினஞ்சுல வந்து பேப்பர் ஒன், பதினாறுல வந்து பேப்பர் டூ என்ன செய்யுது அப்படின்னா நடக்க இருக்கு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு பகுதியா இருக்கக்கூடிய சைக்காலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய உளவியல் பகுதியில இருக்கக்கூடிய வீடியோஸ் தான் நம்ம இன்னையில இருந்து பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது முதல் சாப்டர் ஒன்ல முதல் இயல். இதெல்லாம் நம்ம போர்ஷனா கொடுத்து நம்மளோட டெஸ்ட் சீரீஸும் என்ன செய்ய போகுது அப்படின்னா ஒன்னாம் தேதியில இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸும் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் நம்மளோட டெஸ்ட் சீரீஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணிக்கலாம். ஸோ உளவியல் அப்படின்ற சொல்லினுடைய வரையறை என்ன அப்படின்னா, முதல்ல உளவியல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அது கிரேக்க வேர்டு, கிரேக்க மொழி சொல்லாக இருக்கக்கூடிய சைக்கி அப்படிங்கிறது உயிரை குறிக்கக்கூடிய சொல். இந்த சைக்காலஜியை ரெண்டா உடைக்கிறாங்க. சைக்கி அப்படிங்கிறது ஆஹ் கிரேக்க சொல்லான அந்த சைக்கி அப்படிங்கிறது உயிரை குறிக்குது, சைக்கினா உயிர். அதே மாதிரி லோக்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது அறிவியலை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் நம்ம நம்மளுக்கெல்லாம் என்ன அப்படின்னா அந்த சைக்காட்ரிஸ்ட் மற்றும் சைக்காலஜிஸ்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஷியேட் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இந்த சைக்காட்ரிஸ்ட போனாலே பைத்தியம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம் அப்படின்னா வந்துடுறோம். அதே மனநிலையோட தான் சைக்காலஜிஸ்டையும் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா பாக்குறோம். ஸோ பொதுவா சொல்லணும் அப்படின்னா இந்த சைக்காலஜிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இந்த சைக்காலஜிஸ்ட் அப்படின்றது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு உளவியலாளர். உங்களுடைய மனநல பிரச்சனைகளை கண்டுபிடிச்சு அதுக்கான சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு தெரப்பி, அது வந்து பேச்சு மூலமா. இப்ப நிறைய பள்ளிகள்லயும் இந்த மாதிரியான மெத்தட் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா கொண்டு வரப்பட்டிருக்கு. சோ அதே மாதிரி ஒரு சில ட்ரஸ்ட் மூலமாவும் நடத்துறாங்க. குழந்தைகளினுடைய அந்த நடத்த நடத்தை சார் பிரச்சனைகள், படிக்கிறதுல அவங்களுக்கு இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் அந்த பிரச்சனைகள் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தெரப்பி கொடுக்கறது. அதே மாதிரி சில பிள்ளைங்க ஸ்கூலுக்கே வரமாட்டாங்க. சோ அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்களுக்கு தெரப்பி, பேச்சு மூலமாக தெரப்பி கொடுக்கறது சைக்காலஜிஸ்ட். அப்ப சைக்காட்ரிஸ்ட் அப்படின்னா யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து மருந்துகள் பிரிஸ்கிரைப் பண்ணக்கூடிய ஒரு நபர். சைக்கியாட்ரிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடியது மருந்துகள் பிரிஸ்கிரைப் பண்ணக்கூடிய ஒரு நபர். இவரை என்ன சொல்லுவோம்னா மனநல மருத்துவர்னு சொல்லுவோம். இவர் என்ன சொல்லுவோம்? உளவியலாளர்னு சொல்லுவோம். உளவியலாளர்னு சொல்லுவோம். இவர் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மனநல மருத்துவர்னு சொல்லுவோம். மனநல மருத்துவர்னு சொல்லுவோம். என்ன டிஃபரன்ஷியேட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவர் ஃபுல் அண்ட் ஃபுல் பேச்சு தெரப்பி, சைக் கவுன்சிலிங் தான் கொடுப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த மனநல மருத்துவர் இருக்காருல்ல, இவர் அதுக்கான மருந்துகள் பிரிஸ்கிரைப் பண்ணுவார். இவர் மருந்துகள் பிரிஸ்கிரைப் பண்ண மாட்டார். யார் அப்படின்னா நம்ம சைக்காலஜிஸ்ட். இவருடைய வேலை என்ன அப்படின்னா மனநல பிரச்சனைகளை கண்டுபிடித்து அதுக்கு தெரப்பி கொடுக்கறது. இவங்க மனநலத்துறையில நிபுணம் பெற்றவங்க, நிபுணத்துவம் பெற்றவங்க, நிபுணர்கள். ஆனா என்ன கிடையாது, மருத்துவர்கள் கிடையாது. நோயாளிகளினுடைய உணர்ச்சி நிலையை ஆராய்ந்து மனநல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு உதவுறாங்க. இவர் யார் அப்படின்னா அந்த சைக்காட்டிஸ்ட் அப்படின்றது யார் அப்படின்னா நோயாளிகளினுடைய மனநல பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்காக மருந்துகள், மருத்துவ தலையீடுகள். சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஓவர் எமோஷனல் ஆகும்போது வந்து அவங்களுடைய பிஹேவியர்ல நிறைய சேஞ்சஸ் ஏற்படும். ஸோ அப்ப வந்து அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் அல்லது டேப்லெட் கொடுத்து அவங்களுடைய அந்த நிலையை வந்து சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு நபர் தான் யார் அப்படின்னா நம்ம சைக்காட்ரிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். சோ இதை ஏன் நம்மளுக்கு பாடமா வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு வருது அப்படின்னு சொன்னா அது பல்வேறு விதமான குடும்ப சூழ்நிலைகளினுடைய பின்னணியில இருந்து வருது. ஒரு குழந்தை நல்ல ஒரு பணக்கார வீட்டு குழந்தையா இருக்கலாம், ஏழை குழந்தையா இருக்கலாம், சிலர் குடிகார ஒரு தகப்பனை கொண்ட குழந்தைகளாக இருக்கலாம். சோ அவங்களுக்கு அன்றாட அவங்க வீடுகளோட நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அவங்கள இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்றதுனால அவங்கள நம்ம புரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி தான் அந்த சைக்காலஜி அப்படிங்கிற ஒரு போர்ஷன் நமக்கு பாடமா வச்சிருக்கிறாங்க. ஆரம்ப காலத்துல இந்த உளவியல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆன்மா, மனம் போன்றவற்றை ஆராயக்கூடிய ஒரு இயலாக கருதப்பட்டுச்சு. பின்னாடி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா நடத்தையை பற்றி ஆராயக்கூடிய பிரிவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப அந்த கரண்ட் ஸ்டேஜ்ல உளவியல் அப்படின்றது மனிதனினுடைய புறச்செயல்களை உற்று நோக்கி முறையாக ஆராய்ந்து அதன் மூலமாக அது எங்கனம் அகத்தை நிகழும் சிந்தனை ஓட்டங்களுடன் தொடர்பு கொண்டுள்ளன அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இப்ப என்ன சொல்ல வராங்க இந்த இந்த இதுல நீ என்ன சொல்ல வர அப்படின்னா உளவியல் இது எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த உளவியல்ல படிக்கக்கூடிய நம்ம வேர்டெல்லாம் நம்மளோட சார்லி வந்து ஆஹ் ஒருத்தர் வந்து இலங்கைக்காரர் வந்து பேசக்கூடிய தமிழை வந்து டிரான்ஸ்லேட் பண்றதுக்குன்னு சொல்லி வந்திருப்பாரு, ஸோ மயில்சாமி. ஸோ அது மாதிரி இருக்கு. இங்க சைக்காலஜி புக்ல கொடுத்துருக்கக்கூடியதெல்லாம் தூய தமிழ்ல இருக்கு, நம்மள அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஸோ இங்கே உளவியல்ன்றது என்ன சொல்ல வராங்க அப்படின்னா மனிதனினுடைய புறச்செயல்கள், அதாவது அவர் வெளியில செய்யக்கூடிய செயல்கள். சிலர் சோகமா இருக்கலாம், சிலர் உம்முன்னு இருக்கலாம், சிலர் வந்து அதிகப்படியான டென்ஷனை வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருக்கலாம். ஸோ அவங்கள முறையாக ஆராய்ந்து உற்று நோக்கி அது உள்ள என்ன நடக்குது, எதனால இவன் வெளியில இப்படி இருக்கான், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. அப்ப உள்ள என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத வெளியில நம்ம செய்யக்கூடிய செயல்களை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க, அதுதான் உளவியல் அப்படின்னும், சுற்றுச்சூழல்ல அது என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்றதையும் விளக்குறதுதான் உளவியல் அப்படின்னு சொல்றாங்க. சுற்றுச்சூழல்ல ஏற்படக்கூடிய, இப்ப உள்ள ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, வீட்டுல ஒரு டென்ஷன், அதை ஒரு டீச்சர் வந்து வெளியில காட்டுறாரு அப்படின்னா அந்த டீச்சருக்கு தேவையானது கவுன்சிலிங் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல ஆயிரம் நடக்காத குழந்தைங்க மேல அதே மாதிரிதான் குழந்தைகள் வீட்டுல நடக்கக்கூடிய பல விஷயங்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டு அதனால வந்து அவங்களுடைய கல்வி அப்படிங்கிறது தடைப்படுது. சோ அது ஒரு பெரிய ஒரு விஷயமாக என்ன செய்யறாங்க அப்படின்னா சொல்றாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா உளவியலின் தோற்றம். ஆரம்பத்துல உளவியல் என்பது ஆன்மாவை பற்றி, குறிப்பாக அதோட இருப்பிடம், அதோட தன்மைகள், இறப்புக்கு அப்புறமாக அதன் நிலை போன்றவற்றை ஆராய்வதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அதாவது உளவியலோட தோற்றம். ஆரம்பத்துல உளவியல் அப்படின்றது ஆன்மாவை பற்றி, குறிப்பா அதோட இருப்பிடம், அதோட தன்மைகள். முதல்ல என்ன சொன்னாங்கன்னா ஆன்மாங்கிறது எங்க இருக்கு, அது எங்க, அதோட இருப்பிடம் என்ன, அதோட தன்மைகள் என்ன, இறப்புக்கு அப்புறமாக அதோட நிலை, இதெல்லாத்தையும் பத்தி ஆராயக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உளவியல் உளவியல் அப்படின்றது தத்துவ இயலினுடைய ஒரு பிரிவாக இயங்கிது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிலாசபிக்கலினுடைய ஒரு பிரிவு, அதுதான் வந்து உளவியல் அப்படின்றதாக இருந்தது. அதுக்கப்புறமா ஆன்மாவை பற்றிய ஆய்வை வந்து கைவிட்டுட்டு, கண்ணுக்கு தெரியாத ஆன்மாவை பற்றிய அந்த ஆய்வை கைவிட்டு மனம் என்பதோடு அது தொடர்பு படுத்தப்பட்டுச்சு. மனம் அப்படின்றது மூன்று நிலைகளை செயல்படுது. ஒண்ணு சிந்தித்தல், இன்னொன்னு உணர்தல், இன்னொன்னு புறச்செயல்களை தூண்டுதல் அப்படின்னு ஒரு மூணு ஸ்டேஜ். ஒண்ணு சிந்தித்தல், ஒண்ணு உணர்தல், இன்னொன்னு புறச்செயல்களை தூண்டுதல் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யுது அப்படின்னா இருக்கு.
சரிங்களா? சோ அடுத்து இதுல வந்து பாத்தீங்கன்னா இபி டிச்னர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, டிச்னரினுடைய வடிவமைப்பு கோட்பாடின்படி மனம் அப்படின்றது அறிவுசார் இயக்கமுடையது. மனம் அப்படின்றது அறிவுசார் இயக்கமுடையது. மன இயக்கத்தினுடைய வடிவமைப்பையும் தன்மையையும் அறிகிறதுக்கு அகநோக்கு முறை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனம் அப்படின்றது எதை சார்ந்து இயங்குது அப்படின்னா அறிவை சார்ந்து இயங்குகிறது. அந்த மன இயக்கத்தினுடைய தன்மையை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கேத்த முறை என்னது அப்படின்னா அவர் அகநோக்கு முறை தான் ஏத்தது அப்படின்னு சொல்றாரு. உளவியல் அப்படின்றது மனிதன் உணர்ந்து செயல்படக்கூடிய நடத்தைகளை மட்டுமே ஆராயிறது. மனிதனினுடைய நடத்தைகளை ஆராயிறது, அதுதான் உளவியல். சரிங்களா? இதை பத்தி J B Watson, Tolman, Hebb, Guthrie, Skinner இவங்க எல்லாருமே நடத்தையியல் அப்படின்னு சொல்றாங்க. அவன் எப்படி நடந்துக்கிறானோ அதுதான் நடத்தையியல், அதுதான் உளவியல்னு சொல்றது இந்த குரூப். இவர் என்ன சொல்றாரு, மன இயக்கத்தினுடைய வடிவமைப்பையும் தன்மையையும் அவருடைய அகநோக்கு முறை மூலமாக கண்டுபிடிக்கிறது. மனம்ன்றது அறிவுசார் இயக்கமுடையது. இந்த கொஸ்டின் கேட்கலாம். மனம் என்பது அறிவுசார் இயக்கமுடையது அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்கலாம். மரபு கொள்கை, அதாவது மரபு ரீதியாக வர்றதை ஜே பி வாட்சன் வந்து என்ன செய்யல அப்படின்னா ஏத்துக்கொள்ள. சூழ்நிலை தான் மனிதனை உருவாக்குதுன்னு சொல்றாரு. அந்த சூழ்நிலை, ஒருத்தன் யாருமே தானா திருடுறது கிடையாது, அந்த வறுமை அதை நோக்கி ஓட வைக்குது அப்படின்ற மாதிரியான அந்த சூழ்நிலை தான் மனிதனை உருவாக்குகிறதுன்னு சொன்னது ஜே பி வாட்சன். நடத்தைவாதிகள் என்ன பண்றாங்கன்னா மக்டுகளினுடைய இயல்பூக்க கொள்கையை ஏத்துக்கிறாங்க அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரலா கொடுத்திருக்கக்கூடிய சில விஷயங்கள். அப்ப ஆயிரத்தி எண்ணூத்தி ரெண்டுல பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த பியர் கோபானிகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் உயிரியல் தொடர்பான உளவியல் ஆய்வை மேற்கொள்றாரு. ஒரு உயிரினத்தினுடைய புலன் உணர்வு, ஆத்மா ஆகியவை நரம்பு மண்டலத்தினுடைய உடைமையாகும் அப்படின்னு சொன்னவர் தான் அந்த பியர் கோபானிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல ஜெர்மன் நாட்டை சேர்ந்த இயற்பியல் வல்லுநரான வில்லியம் உண்ட், இவர் ரொம்ப முக்கியமான ஆளு. உளவியல் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்றதுக்கு ஒரு லேப் வந்து இவர் தான் ஃபர்ஸ்ட் அமைக்கிறாரு. இதனால வில்லியம் உண்ட் என்ன சொல்றாங்கன்னா உளவியலின் தந்தைன்றாங்க. அந்த உளவியலுக்குன்னு ஃபர்ஸ்ட் ஒரு வீடு அமைச்சவர் இவர் தான், ஒரு ஒரு ஆய்வு கூடம் அமைக்கிறார். அதனால இவரை உளவியலின் தந்தைன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல வந்து பாத்தீங்கன்னா ஜேம்ஸ் எபினாஸ் போன்ற ஆராய்ச்சியாளர்கள்லாம் உளவியல் தொடர்பான ஆய்வுகளை வரையறுக்கிறாங்க. சோ இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரா கண்டுபிடிக்கிறாங்க. எப்படி சிந்துவெளி நாகரிகத்தை ஆஹ் சர் ஜான் மார்சல் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்திருப்பாங்க? சார்லஸ் மேஷன் வருவாரு, சோ அலெக்சாண்டர் கன்னிகாம் வருவாரு, பர்னஸ் வருவாரு, இவங்க எல்லாருமே வர்றாங்களே. சோ அதே மாதிரி உளவியலுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு விளக்கங்களை கொடுத்துட்டு போறாங்க. சோ இங்க வந்து கொஸ்டின் ஏரியா எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதாவது வில்லியம் உண்ட் வந்து பாத்தீங்கன்னா உளவியல் தொடர்பாக மேற்கொள்றதுக்கு ஒரு ஆய்வுக்கூடம் அமைக்கிறாரு அப்படின்றத விட உளவியலின் தந்தை வில்லியம் உண்ட், இது கேட்கலாம். சரிங்களா? சோ அதுக்கப்புறமா உளவியல் அப்படின்றது ஆன்மாவின் அறிவியல் என்ற கருத்துக்களினுடைய அடிப்படையில உளவியலுக்கு விளக்கம் கொடுத்தவங்க யார் அப்படின்னா பிளாட்டோவும் அரிஸ்டாட்டிலும். பிளாட்டோவும் அரிஸ்டாட்டிலும் என்ன சொல்றாங்க அப்படின்னா உளவியல் என்பது ஆன்மாவின் அறிவியல், ஆன்மாவின் அறிவியல் அப்படின்ற அந்த கருத்துக்களினுடைய அடிப்படையில விளக்கம் கொடுக்குறாங்க. பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வில்லியம் ஜேம்ஸும் வில்லியம் வுண்ட்டும் உளவியலை நனவு நிலை அறிவியல்னு சொல்றாங்க. Psychology as a science of consciousness அப்படின்னு சொல்றாங்க. கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. நனவு நிலை அறிவியல். இதை கொஸ்டின் கேட்கலாம். பத்தொன்பதாம் நூற்றாண்டுல வில்லியம் ஜேம்ஸும் வில்லியம் வுண்ட் இருந்தால் யாரு? வீடு அமைச்சவர். இவங்க ரெண்டு பேரும் உளவியலை நனவு நிலை அறிவியல் அப்படின்னு சொல்றாங்க. நனவு நிலை அப்படின்னா என்ன அர்த்தம்னா தெரிஞ்சுக்கிறது அல்லது அதுல இருந்து விழிக்கிறது. கனவு நிலைனா கனவுல இருக்கிறது, நனவு நிலைனா நம்ம இப்ப நடமாடிட்டு இருக்கோம்னா நம்மளுடைய நனவு நிலை. சோ அதுதான் உளவியல், நனவு நிலை அறிவியல் அப்படின்னு சொல்றாங்க உளவியலை. தற்கால உளவியலினுடைய கருத்து நடத்தை பத்தியது. இப்ப அட் பிரசன்ட்ல என்ன இருக்கும் அப்படின்றது. நடத்தை என்பது நனவு மற்றும் நனவற்ற தூண்டுதல்களினுடைய வெளிப்படையான செயல். நனவற்ற தூண்டுதலானது கனவு. சோ நனவுக்கும் கனவுக்கும் அந்த அதுல இருக்கக்கூடிய அந்த வெளிப்படையான செயலை தான் என்ன சொல்றாங்கன்னா உளவியல்னு சொல்றாங்க. ஒரு மனிதனினுடைய ஒட்டுமொத்த நடத்தை தான் உளவியல். இதைதானே மேலையும் சொன்னாங்க, அதுதான் இங்கேயும் சொல்றாங்க. உளவியல் ஒரு நடத்தை அறிவியல் அப்படின்னு யார் சொல்றா? ராபர்ட் எஸ் உட்வொர்த்னு சொல் ஒருத்தர் சொல்றாரு. உளவியல் அப்படின்றது என்ன சொல்றாரு? நடத்தை அறிவியல் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. இதே கருத்தை இதுக்கு முன்னாடியும் ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. அதாவது நடத்தையியல் அப்படின்ற விஷயத்தை யார் சொல்றாங்க? ஜே பி வாட்சன் இவங்க எல்லாருமே சொல்றாங்க பாத்தீங்களா? சோ வந்து நடத்தை அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பேசியிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க இங்க லிங்க் பண்ணி படிச்சுக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு மறக்காது. மக்டுகல் யாரு? இயல்புக்க கொள்கை. அதை என்ன செய்யறாங்க? நடத்தையில இருக்கக்கூடியவங்க மறுக்கிறாங்க. சரிங்களா? சோ உளவியல் அப்படின்றது நடத்தை பற்றியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அத ராபர்ட் உட்வொர்த்தும் சொல்லியிருப்பாரு. இங்க ரெண்டு பேர் சொல்லியிருப்பாங்க. யார் யாரு? வில்லியம் ஜேம்ஸ், வில்லியம் வுண்ட். இவங்க ரெண்டு பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அடுத்து உளவியல்ன்றது முதல்ல ஆன்மாவை குறிச்சிச்சு, அதுக்கப்புறம் தான் மனதை குறிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? சோ உளவியல் என்பது மனிதனினுடைய நடத்தை, நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் இதெல்லாத்தையும் பத்தி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை சொன்னது யார் அப்படின்னா வில்லியம் மக்டுகல். இவர் யாரு? இயல்பூக்க கொள்கையில வரக்கூடிய ஒரு நபர். இயல்பூக்க கொள்கை யார்? மக்டுகல். இவர் மனிதனினுடைய நடத்தை, நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றி படிப்பதாகும் அப்படின்னு சொல்றாரு. உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, மனித உறவு முறைகளை பற்றி படிப்பதாகும். மனித உறவு முறைகளை பத்தி பேசினது யாரு? லெஸ்டர் குரோ, ஆலிஸ் குரோ, இவங்க ரெண்டு பேரும். சோ இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். உங்களுக்கு கூற்று காரணங்களை கேட்கலாம். என்எல் மன் அப்படின்றவர் என்ன சொல்றாரு? உளவியல் அப்படின்றது தன் கருத்துக்களையும் இயல்புகளையும் காலத்துக்கு ஏத்த மாதிரி மனம், ஆன்மா, அறிவு, நடத்தை நிறமாத்திக்கிட்டே போறாங்க, கடைசியில அதை கொண்டு வந்து நடத்தை நிப்பாட்டிருக்காங்கன்னு சொன்னது யாரு? என்எல் மன். என்னடா முதல்ல ஆன்மான்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க? நட மனம் சொல்றீங்க, அப்புறம் அறிவு சார்ந்ததுன்னு சொல்றீங்க, இப்ப கடைசியில கொண்டு வந்து நடத்தை நிப்பாட்டிருக்கீங்கன்னு சொன்னதா அந்த என்எல் மன். ஜேபி வாட்சன் என்ன சொல்றாரு? சூழ்நிலைவாதி. அட் பிரசன்ட்ல நடக்க சூழ்நிலை தான் மனிதர்களை தீர்மானிக்கிறது. இங்க ஒரு ஸ்டேட்மெண்ட்ல அந்த இடத்துல வந்திருக்கும். எங்க இருக்கு? இங்க இருக்கா? சூழ்நிலை தான் மனிதனை தீர்மானிக்கிறதுன்னு சொன்னது யாரு? ஜேபி வாட்சன் வந்து சொல்லியிருப்பாரு. இப்ப அதே கருத்தை இங்கேயும் சொல்றாங்க பாருங்க.
என்ன சொல்றாரு? நடத்தைன்னு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. சோ சூழ்நிலைவாதி, இவர் ஒரு சூழ்நிலைவாதி. சூழ்நிலைதான் மனிதனை அந்த நடத்தையை தீர்மானிக்கிறதுன்னு சொன்னார் இல்லையா? உளவியல் என்பது நேர்மறை அறிவியல் நடத்தைன்னு சொல்றாரு. ஜேபி வாட்சன் நடத்தை என்ன சொல்றாரு? எஸ்ஓஆர் அப்படின்னு ஒரு வாய்ப்பாட்டுல சொல்றாரு. இது ரொம்ப முக்கியம். அப்ப எஸ்ஓஆர் வாய்ப்பாடு யார சொல்றாரு, யார் சொன்னது அப்படின்னா ஜேபி வாட்சன். எதை பத்தி சொல்றாருன்னா நடத்தையை பத்தி சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா ஸ்டிமுலஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தூண்டுதல், ஸ்டிமுலேஷன். சுடர் விளக்கானாலும் தூண்டுகோல் வேண்டும்னு சொல்றாருல. ஒரு விஷயம் நான் திருடணும்னு நினைக்கிறேன்னா அதை எனக்கு அதுக்கு என்னைய தூண்டுறது எது? இவனோட பசி. அதுக்கான ஆர்கானிசம், அந்த அமைப்பு எப்படி இருக்கு? நான் வேலை செஞ்சாதான் எனக்கு பணம், வேலை செய்ய முடியல, நான் முடியாம இருக்கேன், காய்ச்சல்ல இருக்கேன், நான் எப்படி வேலை செய்யறது? அப்ப எனக்கு வேணும் அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரை உருவாக்குறது அமைப்பு. ரெஸ்பான்ஸ் துலங்குறது, அதை பார்த்த உடனே தூண்டுன உடனே அங்க துலங்கல் நடக்கிறது. இது மூணும் சேர்ந்த எஸ்ஓஆர் வாய்ப்பாடு ஜேபி வாட்சன். சோ சூழ்நிலைவாதியான பார்னாட் என்ன சொல்றாருன்னா, மனிதனின் பயம், பாலுணர்வு, கூடி வாழ்தல் ஆகிய இயல்பூக்கங்களை நாம் அவற்றின் வழியே செயல்படுத்துவதில்லை என்றும் அதெல்லாம் நம்ம கட்டுப்படுத்தி நெறிப்படுத்துறோம். மனிதனோட பயத்தை கட்டுப்படுத்துறோம், பாலுணர்வை கட்டுப்படுத்துறோம், கூடி வாழ்தல், இந்த மாதிரி இயல்பூக்கங்களை நம்ம அது வழியாவே அவுத்து விடுறது கிடையாது. சரிங்களா? நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள அதை நெறிப்படுத்துறோம் அப்படின்னு சொன்னது யாரு? பர்னாட் சொல்றாரு. சரிங்களா? இதையே வள்ளுவரும் சொல்லியிருக்காரு ஒரு குறள்ல. ஆசிரியர்களான நம்ம அதை கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். சென்ற இடத்தால் செலவிடா தீதொருகி நன்றின் பால் உய்ப்பதரிதுன்னு சொல்றாரு. மனதை போற இடத்துக்குலாம் என்ன செய்யக்கூடாது, போக விடக்கூடாது, கண்டிப்பா அதை ஒரு கயரை போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நடத்தை கோட்பாட்டினர் மனிதனினுடைய நடத்தையை மறிவினை அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு தூண்டுதலுக்கும் ஒரு துலங்கல் உண்டு. நம்ம நியூட்டனோட தேர்ட் லா மாதிரி ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு அப்படின்ற மாதிரி. தூண்டல் துலங்களினுடைய இணைப்பு தான் நடத்தை. அதுதான் நடத்தைவாதிகளினுடைய ஒரு ஒரு தாரக மந்திரம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல நடத்தை கோட்பாடுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மாதிரி முழுமை காட்சி கோட்பாடு அப்படின்ற ஒரு விஷயம் தோன்றியது. இது ரொம்ப முக்கியம். இந்த பன்னெண்டு யாரு, எங்க யார் படிச்சிருக்கா? மதராஸ் திராவிடர் சங்கம். சோசியல் புக் படிச்சவங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், பாருங்க. சூழ்நிலைவாதியான பர்னாட் மனிதனினுடைய பயம், பாலுணர்வு, கூடி வாழ்தல் ஆகிய இயல்பூக்கங்களை நாம் அவற்றின் வழியே செயல்படுத்துவதில்லைன்னு சொல்லிட்டாரு. சோ மறிவினை வாலியாக சொல்ற இதே தான் இங்க ரிப்பீட் ஆயிருக்கு இது வரைக்கும். முழுமை காட்சி கோட்பாடுன்னு ஒண்ணு சொல்லிட்டாங்களே, அப்ப என்ன முழுமை காட்சி கோட்பாடு அப்படின்னு சொன்னா, முழுமை காட்சி கோட்பாடு என்பது எதனையும் தனித்தனியாக பார்க்காது முழுமையாக பார்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னது அப்படின்னா அந்த முழுமை காட்சி கோட்பாடு அப்படிங்கிறது. சோ வந்து கெஸ்ட்லாட் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஜெர்மானிய சொல்லுக்கு உருவம் அல்லது வடிவம் அப்படின்னு பொருட்கொண்டு காட்சி பொருளை முழு உருவ அமைப்போடு தொடர்பு படுத்துறது அப்படின்னு சொல்றாரு. கெஸ்ட்லாட் அப்படின்றவர், கெஸ்டால்ட் அப்படின்ற ஒரு ஜெர்மானிய சொல்லுக்கு உருவம் அல்லது வடிவம் அப்படின்னு பொருள். சரிங்களா? எதையுமே ஒரு முழு உருவ அமைப்போடு நம்ம வந்து பாக்குறது அப்படிங்கிறத பத்தி விளக்குறாரு. ஏன்னா இங்க என்ன சொன்னாங்க, நடத்தை கோட்பாடுகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய மாதிரி வந்திருக்கிறது என்னது, முழுமை காட்சி கோட்பாடு. அப்ப அந்த முழுமை காட்சி கோட்பாடுனா என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த இடத்துல உங்களுக்கு என்ன செய்யறாங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எதையுமே தனித்தனியா பார்க்க கூடாது. அவன் திருடுறதையும் அந்த பன் அங்க இருக்கிறதையும் அவனோட வறுமையும் தனித்தனியா பார்க்க கூடாது. அது ஒரு முழு உருவ அமைப்போட நீங்க காட்சிப்படுத்தணும் அப்படிங்கிறது. அந்த காட்சிப்படுத்துறதுக்கு பேர் என்னது, கெஸ்டால்ட். அது என்ன வேர்டு, ஜெர்மானிக் வேர்டு. அடுத்து உள பகுப்பு கோட்பாட்டை நிறுவியவர் யாருன்னா சிக்மண்ட் பிராய்டு.
உள பகுப்பு கோட்பாடை நிறுவியவர் சிக்மண்ட் பிராய்ட். மனிதனுடைய நடத்தை நிர்ணயிக்கிறதுல அவனுடைய அடிமன ஆழத்தில் அமைந்திருக்கக்கூடிய நனவிலி மனதினுடைய முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த சொல்லுவாங்க இட்டு ஈகோ, அடிநிலை மனது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆழ் மனதுல இருக்கக்கூடிய விஷயங்கள், அதுல அமைந்திருக்கக்கூடிய நனவிலி மனதின் முக்கியத்துவத்தை சொல்லுது. நனவுனா அட் பிரசன்ட்ல, நனவிலினா கனவு. சோ அந்த மனதினுடைய முக்கியத்துவத்தை பத்தி சொல்றது. சரிங்களா? உள பகுப்பு கோட்பாடு நிறுவியவர் சிக்மண்ட் பிராய்டு. மனிதனினுடைய நடத்தை நிர்ணயிக்கிறதுல அவனுடைய ஆழ் அடிமனம், இட்டு இட்டு ஈகோ, ஈகோ வந்து மேல் மனம் தானே. சோ பிராய்டிடமிருந்து பிரிந்து போய் ஆட்லர் என்ன பண்றாருன்னா தனிநபர் உளவியல் அப்படின்றதையும், யூங் என்ன பண்றாருன்னா பகுப்பு நிலை உய்வி உளவியலையும் கண்டுபிடிக்கிறாங்க. பிரம்ம சமாஜத்துல இருந்து பிரிஞ்சு போய் இந்திய பிரம்ம சமாஜம், சாதாரண பிரம்ம சமாஜம்னு ரெண்டு ஆரம்பிப்பாங்க. அதை நீங்க எந்த வருஷம்னு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லணும், யாருன்னு சொல்லணும். அது மாதிரி சிக்மண்ட் பிராய்டு உள கோட்பாடு, உள பகுப்பு கோட்பாடுன்னு ஒண்ணு சொல்லிட்டாரு. அது ஆழ் மனது, அதாவது அடிமனது இட்டு இருக்குல்ல, அதோட மனசுல இருக்கக்கூடிய அந்த நனவிலி விஷயங்களோட தொடர்பு படுத்துது அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுல இருந்து ரெண்டு பேர் பிரிஞ்சு போய் ஆட்லர் என்ன சொல்றாருன்னா தனிநபர் உளவியலையும், யூங் என்ன சொல்றாருன்னா பகுப்பு உளவியலையும் சொல்றாங்க. சோ காரல் ரோஜர்ஸ், மாஸ்லோ இவங்க எல்லாருமே மனிதநேய உளவியல்னு ஒரு புதுசா சொல்றாங்க. எத்தனை உளவியல் சொல்றாங்கன்னு பாருங்க. இப்ப உளவியல் அப்படின்றது சமூகவியல் அப்படின்ற ஒரு அந்தஸ்தை வந்து பெற்றிருக்கு. மனிதனுடைய நடத்தை அந்த ரெண்டு கூறுகளை வச்சு சொல்றாங்க. உதாரணமா பாருங்க, நனவு அனுபவங்கள். என்னென்னலாம் நனவு அப்படின்னா பசி, அட் பிரசன்ட்ல பசிக்குது, பசிச்சாதான் போய் சாப்பிட முடியும். வலிக்குது, மருந்து போடுறோம். காயப்பட்டா வலிக்கும், பொருள் வாங்கினா காசு கொடுக்கணும், இல்லைன்னா நம்மள என்ன செஞ்சிருவாங்க. ஆஹ் அது அது வந்து அதெல்லாம் நனவு நிலையில இப்பிரசன்ட்ல இருக்கக்கூடியது. நீங்க பாட்டிக்க வந்து ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கோமால விழுந்துட்டு நண்பன் படத்துல இருக்கக்கூடிய ஜெயம் ரவி மாதிரி என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்க மதிக்க மாட்டாங்க. சோ நனவிலி அனுபவங்கள் அப்படின்னு என்னன்னா சிலரிடம் காரணமே இல்லாம கோவப்படுறது. எதுக்கு கோவப்படுறாங்கன்னு தெரியாது, மனசுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், அதை வச்சுக்கிட்டு நம்ம மேல கோவப்படுறது, அது வந்து நனவிலி அனுபவங்கள். சிலர்கிட்ட உடனே நட்பு கொள்றது ஏன்னே தெரியாது. நம்ம இது பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்திருக்கக்கூடிய அல்லது பேசியிருக்கக்கூடிய அல்லது நம்ம கற்பனையில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கேரக்டரோட அவன் செய்யக்கூடிய விஷயங்கள் ஜிங்க் ஆகும், உடனே அவனை பார்த்தோன்னே பிடிச்சு போறது. இது நனவிலி அனுபவங்கள். ஈகச் வெபர் என்ன பண்றாருன்னா உளவியல் பரிசோதனைக்கு வித்திட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுல நம்ம முக்கியமா பார்க்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லிடலாம். இதை நம்ம ஹைலைட் பண்ணி இந்த ரெண்டு பாயிண்டை நம்ம வந்து நோட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, லோக்கஸ் அப்படின்ற வேர்டு உளவியல், அந்த அறிவியலை குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு சொல்றாங்க. உளவியல் அப்படின்றது மனிதனினுடைய புற செயல்களை உற்று நோக்கி அது எப்படி அகத்தை நிகழ்ந்திருக்கும் அப்படின்றத வந்து சொல்றது. சரிங்களா? சோ அதுக்கப்புறம் உளவியலானது தத்துவவியலினுடைய ஒரு பிரிவு, அதை சொல்றாங்க. டிக்ஷனர் என்ன சொல்றாரு அப்படி, டிக்ஷனரியினுடைய வடிவமைப்பு கோட்பாடு படி மனம்ன்றது அறிவு சார்ந்த இயக்கமுடையது. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு டிக்ஷனரி யூஸ் பண்ண முறை அகநோக்கு முறை. சோ இது ரொம்ப முக்கியமான சில ஸ்டேட்மெண்ட், அதெல்லாம் நம்ம வந்து ஹைலைட் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம் ரிவிஷன் மாதிரி. அடுத்து ஜேபி வாட்சன், டோல்மண்ட் இவங்க என்ன சொல்றாங்கன்னா நடத்தை இயல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாங்க. ஜேபி வாட்சன் என்ன செய்யலன்னா மரபு கொள்கையை ஏத்துக்கல. இப்ப அவர் புதுசா ஏதோ சொல்றாரு, சூழ்நிலை தான் மனிதனை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்றாரு.
அதே மாதிரி மக்டூகல் சொன்னது இயல்புக்கு கொள்கை. இதை அந்த நடத்தைவாதிகள் குரூப் ஏத்துக்கிற மாட்டாங்க. சரிங்களா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமானது உளவியலின் தந்தை யாரு? வில்லியம் உண்ட். இவர் என்ன பண்றாரு? வீடு கட்டுறாரு. உண்டு வீடு கட்டுறாரு, ஹண்ட் வீடு கட்டுறாரு, ஆய்வுக்கூடம். சரிங்களா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உளவியல் அப்படின்றது ஆன்மாவின் அறிவியல் அப்படின்ற கருத்துக்களின் அடிப்படையில உளவியலுக்கு விளக்கம் கொடுத்தவங்க யார் அப்படின்னா பிளாட்டோவும் அரிஸ்டாட்டிலும். இவங்க வரலாற்றுல முக்கியத்துவம் பெறக்கூடிய நபர்களா இருக்கிறதுனால இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா வந்த ஜேம்ஸும் வில்லியம் உண்ட் என்ன பண்றாங்கன்னா உளவியலை நனவு நிலை அறிவியல்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள கொண்டு வராங்க. நனவு நிலை அறிவியல்னா என்னது? இப்ப பிரசன்ட்ல பார்த்த மாதிரி பசி, தூக்கம், கோபம், இதெல்லாம் நனவு நிலை. பசிக்குது, வலிக்குது, படிக்கணும், இதெல்லாம் நனவு நிலை. சரிங்களா? பயமா இருக்குது, கோபம் வர்றது, இதெல்லாம் நனவிலி. சரிங்களா? சோ அதை வந்து இந்த இடத்துல சொல்றாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உளவியல் அப்படின்றது ஒரு நடத்தை அறிவியல் அப்படின்னு சொல்லி ராபர்ட் உட்வொர்த் சொல்றாரு. சரிங்களா? உளவியல்ன்றது முதல்ல ஆன்மாவை குறிக்குது, அதுக்கப்புறம் மனதை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னடா நீங்க இப்படி ஒவ்வொன்னா கொண்டு வந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்றதையும் ஒருத்தர் சொல்லியிருப்பாரு. யார் சொல்லியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா என்எல் மண் சொல்லியிருப்பாரு. என்எல் மண் என்ன சொல்றாரு? உளவியல்ன்றது முதல்ல என்ன சொன்னாங்க? மனம்னாங்க, ஆன்மானாங்க, அறிவுனாங்க, நிறம்னாங்க, இப்ப நடத்தையில கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்கன்றாரு. அதுக்கப்புறமா ஆஹ் உளவியல் அப்படின்றது என்ன சொல்றாங்க? மனிதனினுடைய நடத்தைகள் மற்றும் நட மனித உறவு முறைகளை பத்தி சொல்றது அப்படின்றது லெஸ்டர் குரோ மற்றும் ஆலிஸ் குரோ சொல்றாங்க. ஜே பி வாட்சன் என்ன சொல்றாருன்னா சூழ்நிலைவாதின்னு சொல்றாரு. உளவியல் என்பது நேர்மறை அறிவியல் நடத்தை. அந்த சுச்சுவேஷன்ல நடக்குதோ அதுக்குதான் அவன் வந்து ரியாக்ட் பண்றான். அவர் ஒரு சூழ்நிலைவாதி. இதை நம்ம முன்னாடியே பார்த்திருப்போம். அவருடைய வாய்ப்பாடு தான் இந்த எஸ்ஓஆர் வாய்ப்பாடு. பர்னாட் அப்படின்றது என்னன்னா மனிதனினுடைய பயம், பாலுணர்வு, இது எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம், திருக்குறள்ல ஞாபகம் வச்சுக்கணும் இந்த இடத்துல அப்படின்னு சொல்றாரு. சோ ஒவ்வொரு நடத்தைக்கும் ஒரு துலங்கல் இருக்கு. சரிங்களா? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல என்னது? காட்சி கோட்பாடு, முழுமை காட்சி கோட்பாடுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க. இது எதுக்கு எதிர்ப்பா சொல்றாங்க அப்படின்னா நடத்தை கோட்பாடுக்கு எதிர்ப்பா சொல்றதா என்னது? முழுமை காட்சி கோட்பாடு. தனித்தனியா பாக்காதீங்கப்பா, அந்த பண்ணு இருக்கிறது, அவன் திருடுறது, அவனோட வறுமையை தனித்தனியா பார்க்கறது, முழுமையான காட்சியா பாருங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த முழுமை காட்சி கோட்பாடு இதை தான் பத்தி சொல்லுது. இதுக்கு இன்னொரு பேர் என்னது? கெஸ்டால்ட். இதுக்கு என்ன வேர்டு? இதுக்கு பேரு ஜெர்மானிக் வேர்டு, உருவம் அல்லது வடிவம் அப்படின்னு பேரு. அதுக்கு வடிவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி, அருவமா உருவமற்றதாக பார்க்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. உளப்பகுப்பு கோட்பாடுன்னு ஒண்ணு சொன்னது யாரு? சிக்மண்ட் பிராய்டு. ஒருத்தன் செய்யறியானா அவன் அடி மனசுல ஏதோ ஒரு விஷயம் இருக்க போய் செய்யறியான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது நனவிலி மனதினுடைய முக்கியத்துவத்தை பத்தி சொல்றாரு. இட்டு இட்டை பத்தி சொல்றாரு. இவர்கிட்ட இருந்து ரெண்டு பேர் பிரிஞ்சு போறாங்க. யாரு? ஆட்லரும் யூங்கும் சொல்றாங்க. இந்த ஆட்லர் என்ன பண்றாரு? தனிநபர் உளவியல், யூங் பகுப்பு முறை உளவியல்னு சொல்றாங்க. சோ இங்க மனிதனுடைய நடத்தை ரெண்டு கூறுகள், ஒண்ணு நனவிலி, இன்னொன்னு நனவு அனுபவங்கள். இது ரெண்டையும் பார்த்திருக்கோம். வெபர் உளவியல் பரிசோதனைகளுக்கு வித்துட்டு இருக்காரு. புலன் நுகர்வுகளை அளவிடக்கூடிய முறையை ஆராய்ந்து வெபர் விதியை உருவாக்கினார் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஜி டி ஃபெச்னர் என்ன பண்றாருன்னா உள இயற்பியல் அப்படின்ற ஒரு நூலை இயற்றினார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ இதோட நம்மளோட ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ முடியுது. ஸோ செகண்ட் பார்ட்டை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you. So இதோட நம்மளோட ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோ முடியுது. ஸோ செகண்ட் பார்ட்டை நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.